அனைவருக்கும் வணக்கம். கர்ம காரகன் என்பது சொல்லக்கூடியது சனி பகவான். சந்திர பகவான் கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களும் அதன் அதன் மூலியமாக வரக்கூடிய தாக்கங்கள் மனிதரோட வாழ்க்கையில் எப்படி இருக்குன்னு சொல்லக்கூடியது சந்திரனுடைய தாக்கம். அதோடைய தன்மை லக்னத்திலிருந்து கிரகங்களும் எந்தெந்த பாவங்கள் அமர்ந்திருக்கு, நட்சத்திரங்கள் அமர்ந்திருக்கு, அந்த கிரகங்கள் எந்த மாதிரி விதமான நல்லது கெட்ட வாழ்க்கையில் தரும், உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி இதுதான் என்பதை இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து சொல்லும். சூரியன் மட்டும்தான் கதியை குறிக்கக்கூடியது. எல்லாம் முயற்சி செய்யாமலே நமக்கு முன்பே நிர்ணயிக்கப்பட்ட ஒன் ஒன்று நம்மை எதை அடைய வேண்டும் என்ற ஒரு இலக்கு உள்ளதோ அதை அடைய வேண்டிய கதியை சொல்லக்கூடியது சூரியன். இந்த சூரியன் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து எந்த பாவத்தில் அமர்ந்திருந்தாலும் நம்மளுடைய ஆத்ம பலத்தையும் நம்ம எதை எதெல்லாம் இறைத்தன்மையோட இறை பக்தியோட ஆத்ம நிலையோட அனுபவிக்கிறோமோ அதை அனைத்தையுமே சூரியன் தான் சொல்லும். உங்கள் ஜாதகத்தில் சூரியன் என்ற பாவத்துக்கு மூன்றாம் இடத்துல எந்த கிரகம் அமர்ந்துள்ளதோ, எந்த கிரகத்துடைய பலம் அங்கே உள்ளதோ அந்த கிரகம் சார்ந்த வகையில் நமக்கு யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் வந்து நூறு சதவீதம் தருகிறார். என்ற பாவத்துக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிர பகவானோ கேது பகவான் இல்லாமல் இருப்பது சிறப்பு. சூரியனோட சுக்கிரன் பகவான் இணைந்து இருப்பதோ அந்த சுக்கிரனுடைய தன்மையோடைய திருமண வாழ்க்கை, தாம்பத்திய வாழ்க்கை, இந்த உலகத்தில் நம்ம அனுபவிக்க வேண்டிய மொத்த ஆதாரமும் சூரியனோட சுக்கிரன் இருக்கும்போது தான் அதுக்கான தன்மை வேலை செய்யும். இந்த சூரியனுக்கு மூன்றாம் இடத்துல கேது இருக்கும்போது நிறைய எதிர்வினைகளும் பாதிப்புகள் வந்து ஏற்படுத்துது. இது வந்து டீச்சர்ஸ், மருத்துவம் சம்மந்தப்பட்டவங்க, ரிசர்ச், கெமிஸ்ட்ரி, கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு சில யோகங்கள் தந் தருகிறது. சூரியனுக்கு மூன்றாம் இடத்தில் சந்திரன், செவ்வாய், குரு, சனி இவங்கெல்லாம் சூரியனுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது எல்லையில்லாத ஆனந்தமான வாழ்க்கையும் யோகமான வாழ்க்கையும். ஜாதகத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் போது இந்த குரு பகவான் உங்களுக்கு லக்கணத்துக்கு அடிப்படையில் எந்த பாவமாக வருகிறாரோ அந்த பாவம் அந்த பாவம் சார்ந்த வகையில் மிக சிறந்த யோகங்களை வந்து அளித்தருகிறார். பொருளாதார ரீதியாக இப்போ உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு நாலாம் அதிபதியாகவோ ஒன்பதாம் பாக்கியாதிபதியாகவோ இந்த குரு பகவான் இருக்கார். அவர் சூரியனுக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும்போது பணம், பொருளாதார வாழ்க்கை இதிலெல்லாம் வந்துட்டு நீங்கள் பிறந்ததிலிருந்து மிக சிறப்பான யோகங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும், அதே குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக அமர்ந்திருக்காருன்னு சொல்லும்போது திருமணத்து வாழ்க்கைக்கு பிறகான வரக்கூடிய வாழ்க்கையில் வந்து மிக சிறந்த யோகமும், அதே குரு பகவான் ஐந்தாம் அதிபதியாக இருக்கும்போது திருமணமாகி குழந்தை பிறந்த பிறகு நிறைவான செல்வங்களோட வாழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படுத்துகிறார். ராகு பகவான் அமையும் போது வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்களில் ஒரு மிக சிறந்த ஒரு அதிர்ஷ்டங்களையும் யோகா வாய்ப்புகளையும் ஏற்படுத்துகிறார். செவ்வாய் பகவான் அமரும்போது இந்த செவ்வாயுடைய காரகத்துவங்கள் வழியாக வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களை மிக சிறப்பாக தருகிறார். இல்லை, சூரியனுக்கு மூன்றாம் இடம் பொதுவாகவே என்னென்னா, எந்த கிரகம் அமர்ந்துள்ளதோ அந்த கிரகத்துடைய காரகத்தன்மை நமக்கு பாதிக்கிறது. எந்த கிரகம் உள்ளதோ அந்த கிரகத்துடைய உயிர் காரகத்துவம் நிச்சயமாக சூரியனுக்கு மூன்றாம் இடத்தில் எந்த கிரகம் அமர்ந்திருக்கிறதோ அதன் உயிர் காரகத்துவங்கள் அதை சார்ந்த விஷயத்தில் நமக்கு நிச்சயமாக பாதிப்புகள் மட்டுமே தருகிறது. அதை நம்மளால் வாழ்க்கையில் வந்து அனுபவிக்க முடியாத ஒரு நிலையை ஏற்படுத்து. அந்த அந்த குறிப்பிட்ட கிரகம் சூரியனுக்கு மூணு கூடிய மூணில் இருக்கிற ஒரு கிரகம் உங்கள் லக்கணப்படி எந்த கிரகமாக இருக்கோ அந்த கிரக சார்ந்து தான் அமையுது. இப்போ நம்ம சொன்னது எல்லாமே சூரியனுக்கு மூணாம் இடம் ஒரு பொதுவான பலனாக இருந்தாலும் சூரியனுக்கு மூணாம் இடத்துல ஒரு கிரகம் அமர்ந்திருக்கு. அது உங்கள் ஜாதகத்தில் ஒரு அவயோகியாக சூரியன் அதிபதியாகவோ அமரும் பொழுது அதற்கான பாதிப்பு வேண்டிய ஒரு கட்டாயம் உள்ளது. நன்றி, வணக்கம்.